ஹாய் முருகன் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம். Hello Mahima, how are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்க ப்ரோ. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? லைவ் உண்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொன்னீங்களா? உங்களோட கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். முகமத்துக்கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்க. போங்க, இங்கிலீஷ்லாம் பண்ணீங்கன்னா எனக்கு தெரியாது. கம்முன்னு போங்க, நான் எல்லாம் படிக்க தெரியாது. ஏதோ ஹலோ how are யூன்றதெல்லாம் படிச்சுட்டேன். அப்படியே இங்கிலீஷ்லேயே வாசிக்கிறாராமா. என்னங்க ப்ரோ இங்கிலீஷ்லேயே போட்டுட்டு இருக்கிறீங்க? நானே ஒரு படிக்காத முட்டாள்னு தெரியும் உங்களுக்கு.
மகிமா. ஐயோ. யாராவது ரெண்டாவதா லைக் போட்டிருக்காங்க, யாருன்னு தெரியலையே. முருகன் ப்ரோ, நிஜமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு தெரியும்ல உங்களுக்கு? ஒன்லி போஸ்ட் நை தமிழ். எனக்கு தெரியலைங்க ப்ரோ, இங்கிலீஷ்லேயே போட்டுட்டு இருக்கிறீங்க. ஐயோ, யாராவது இருந்தீங்கன்னா தமிழில் கமெண்ட் பண்ணுங்களேன். என்னை புலம்ப வச்சிட்டீங்களே ப்ரோ, புலம்ப வச்சிட்டீங்களே. ஐயோ, கவின்ல ப்ரோ வாங்க, வணக்கம். என்ன நீங்களும் இங்கிலீஷ்லேயே வரீங்க?
ஆனந்தே வா சாமி, வணக்கம். என்னது எனக்கு தமிழ்ல மெசேஜ் காமிக்கலையே ஆனந்து. ஹாய் சிஸ்டர் ஹலோ சொல்லியிருக்க அப்படியே. கவின்ல ப்ரோ என்ன போட்டிருக்க அப்படியே எனக்கு படிக்க தெரியல. ஐயோ கடவுளே கடவுளே. லைவ் கட் பண்ணிட்டா? அந்த எனக்கு யார் கமெண்ட்டுமே தமிழ்ல காமிக்கல அந்த. கவின்ல ப்ரோ, உங்க பேர்ல எனக்கு தமிழ்ல காமிக்குது, ஆனா வர மெசேஜ் மட்டும் எனக்கு தமிழ்ல காமிக்கலையே. புரியல ஆனந்த் எனக்கு. சிஸ்டர் ப்ளீஸ்ன்றது புரியுது. செட்டிங்ஸ்ல ப்ராப்ளம் சொல்றீங்களா? எனக்கு வந்து இங்க குட் நைட் சொல்லியிருக்க அப்படியே. அப்துல் ப்ரோ, அப்துல் காதர் ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ஏன் வந்த உடனே குட் நைட் சொல்லிட்டீங்க? அதான் பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து இங்க எஸ் சிம்பிள் காமிக்கல. அந்த ஒரு மாதிரி எப்படி சொல்றது எனக்கு புரியல. லைவ் கட் பண்ணிட்டு போட்டுங்களா? லைவ் கட் பண்ணலாமா வேண்டாமா? எஸ்ஸா நோவான்னு சொல்லுங்க. இன்னைக்கு வீடியோவே அழகா இருக்கும்போது நினைச்சேன், ஏதோ கண்ணு பட்டுச்சுன்னு. ஒருத்தர் மெசேஜ் கூட எனக்கு தமிழ்ல வரவே இல்லையே. நான்லாம் என்னத்தை படிச்சு கிழிக்க போறேன்? கொழஞ்சி ப்ரோ பாடுறா, கொழஞ்சி ப்ரோ மெசேஜ் கூட இங்கிலீஷ்ல வருது.
இருங்க, நான் லைவ் கட் பண்ணிட்டு திரும்ப வரேன். அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. சரிங்களா? கட் பண்ணிட்டு போடுறேன் லைவு.